Hello friends, so இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Sivaangi நடித்த Naai sekar Returns மூவியோடைய ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு இன்றைக்கி தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சிவாங்கியோடைய நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டு போய் பார்த்துருக்குறாங்க. ஸோ நம்ம Sivaangi தியேட்டரில் இருக்கிற மாதிரியான ஸ்டில்ஸ் வீடியோஸ் வந்துட்டு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியா பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ண நிலையில் ஸ்டில் பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடாக எதுவுமே வந்து ரிலீஸ் ஆகலை. பட் நம்ம Sivaangi பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலே வந்துட்டு Naai sekar Returns ரிலேட்டடாக வந்துட்டு ஒரு சில அன்சீன் ஃபோட்டோஸ் வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க Sivaangi அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கெட்டப்ஸ் வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதையுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸோடு நம்ம கூட ஷேர் பண்ணி இன்றைக்கி Naai sekar Returns movie தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது, போய் பாருங்கள் மக்களே அப்படிங்கிற மாதிரியா வந்து நம்ம கூட ஒரு இன்டிமேஷன் மாதிரியா ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Sivaangi இதை ஷேர் பண்ணதுமே வந்துட்டு நிறைய பத்திரிகைகளில் வந்துட்டு இந்த ஒரு பர்டிகுலர் நியூஸ் வந்துட்டு ஆர்டிக்கிளாகவே வந்துட்டு வெளியாகி இருக்குது. ஸோ சிவாங்கியின் வைரல் பதிவு அப்படிங்கிற மாதிரியா போட்டு இந்த ஃபோட்டோஸை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ப பத்திரிகைகளில் வந்துட்டு ஆர்டிக்கிளாகவே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூஸ் எல்லாமே கூட நிறைய சேனல்ஸ் அண்ட் நிறையா மீடியாஸில் வந்துட்டு அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு மற்றவங்கக்கிட்ட ரிவ்யூ கேட்டுட்ருக்க ஒரு சமயத்தில் நம்ம சிவாங்கியோடைய ஒரு வெறித்தனமான ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா அப்படியே சடனாக மைக்கு முன்னாடி போய் நின்று சிவாங்கியோடைய ஆக்டிங் வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு ஒரு அழகான ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு போகிறாரு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம சிவாங்கியோடைய ஃபேன்ஸ் எல்லாருமே நம்ம சிவாங்கிக்காகவே போய் ஆல்ரெடி வடிவேலு சாருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. நம்ம சிவாங்கியோடைய ஃபேன்ஸுமே பர்டிகுலர்லி நம்ம சிவாங்கிக்காகவும் அந்த மூவியை பார்த்த தருணங்களும் உண்டு. அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் புக்கிங்கில் வச்சுருப்பாங்க. அண்ட் கண்டிப்பாக வந்துட்டு லீவ் டேஸில் வந்துட்டு நம்ம சிவாங்கியுடைய படத்தை வந்துட்டு போய் பார்க்கலாம். ஸோ நம்ம Sivaangi அவங்க தியேட்டரில் உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாதிரியான படத்தை தான் வந்துட்டு கண்டிப்பாக ஐ மீன் அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்துட்டு ஃபேன்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியே ஆசைப்பட்டாங்க. பட் இன்னமும் அது வந்துட்டு கிடைக்கல. என்னடா ஒருவேளை நம்ம Sivaangi இன்னும் தியேட்டரில் போய் படம் பார்க்கலையா, அப்படி இல்லைன்னா அதை வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாமல் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. ஸோ எனிவே நம்ம சிவாங்கியுடைய இரண்டாவது மூவிக்கு கண்டிப்பாக வந்துட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் நம்ம சிவாங்கியுடைய name and Naai Sekar Returns இந்த ரெண்டு ஹேஷ்டாக்மே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்விட்டரில் ட்ரெண்டிங்லேயே வந்துட்டு கலக்கிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. அண்ட் நம்ம சிவாங்கியுடைய இந்த க்யூட்டான ஃபோட்டோஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே போல் நம்ம சிவாங்கியும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோஸ், அதாவது தியேட்டரில் பார்க்குறப்ப நம்ம ஃபேன்ஸோ இல்லை யாரோ சம் ஒரு பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க நம்ம சிவாங்கியுடைய டயலாக். ஸோ அதையும் நம்ம கூட வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக யாரெல்லாம் மூவி பார்த்தீங்க அண்ட் யாரெல்லாம் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள்.